எங்களுக்கு நன்றாக தெரியும் மரணம் எப்பொழுது வரும் எங்களுக்கு தெரியாது எந்த இடத்தில் வரும் என்று தெரியாது எந்த நிலையில் வரும் என்று தெரியாது திடீரென சம்பவிக்கலாம் இருபத்தைந்து வருடம் இளவரசு இன்னொன்று சொன்னார்கள் அதாவது எதிர்காலம் வருகின்ற பொழுது புஜா மௌத் அடிக்கடி திடீரென வரக்கூடிய மரணங்கள் இளவயது மரணங்கள் அதிகரிக்கும் நாங்கள் சொல்லலாம் அசூல் சல்லாம் அல்லம் அவர்கள் இளவயது மரணங்கள் அதிகரிக்கும் என்ற ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நாம் அதை பற்றி ஒரு சிந்தனை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் இல்லை என்றால் நம்ம ஹலாலை ஆசைப்படாமல் இருப்பது வேறு ஹராத்தையாவே நம்ம தவிர்த்து கொண்டிருப்போம் நாம் நடத்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்கள் அடுத்த செகண்டை நம்மளுக்கு வரலாம் என்பது நாம் யோசிக்கவில்லை ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் மரணத்தை நாம் எதிர்பார்க்காம வாழ்கிறோம் அரபு நாடுகளில் நடந்த ஒரு சம்பவம் ஒருவர் என்ன செய்கிறார் வளமையாக அதாவது சிறந்த முறையில் தொழக்கூடியவர் நோன்பு வைக்கக்கூடியவர் நல்ல முறையில வாழ்க்கையை கொண்டு போகக்கூடியவர் இவரால் இந்த சினிமா என்கின்ற ஆனால் அதை சொல்ல விட பாலியல் அதாவது படங்கள் இந்த மாதிரியான வீடியோக்களை தவிர்க்காமல் பார்த்து வருகிறார் தவிர்க்காமல் பார்த்து வருகிற இரவு புள்ளாக பார்ப்பது சுப தொழுது விட்டு தூங்குவது இது ஒரு வளமையாக ஒருவர் வைத்திருந்திருக்கிறார் அதை நினைக்க வேண்டும் மரணம் என்பது ஒரு சவால் நம்ம எந்த செகண்டில் எப்பொழுது அது வரும் நம்மளுக்கு தெரியா ஓர் இரவு இவரை வந்து எப்படியோ தட்டி எல்லாம் எழுப்ப பாக்குறான் கதவு மூடிக்குது வரல அப்ப அச்சப்பட்ட அந்த அதாவது தாயார் என்ன செய்யறாங்க அடுத்த வீட்டிலே உள்ள ஒரு வேலைக்காரர் ஒரு சகோதரரை அழைக்கிறார் அவர் ஓடி வருகிறார் ஓடி வந்து தட்டி பார்க்கிறார் தொடரப்படல இவ்வளவு நேரமா வரவில்லையே என்று சொல்லி கதவை உடைப்பதற்கு அனுமதி கேட்டு கதவை பாஞ்சு உடைக்கிறார் உடைச்ச உடனேயே கதவு போய் விழுகிறது ஆளை காணலை ரூம்ல ஆலை காணவில்லை கதவை எடுத்து பார்த்தால் கதவுக்கு கீழ் நிர்வாணமாக இருக்கிறார் நிர்வாணமாக மரணித்து இருக்கிறார் நிர்வாணமாக அவருக்கு மரணம் சம்பவித்து இருக்கிறது திறந்து பார்த்தால் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது இணையதளத்தில் கணனியில் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது இவரது மரணம் நிர்வாணம் அந்த நிறைய நேரம் விழித்திருந்து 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 பார்த்தது அவரது சிந்தனை அப்படி ஓஃபாக செய்து உயிர் உயிரின செய்தற்கு ஸ்டக்காக போயிருக்கிறார் வளமையாக இரவில் விழித்திருந்து விழித்திருந்த அந்த நிலைமை கடைசியில் இப்படி ஒரு முடிவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது ஐந்து நேரம் தொழுகிறாரா தாடி வைத்திருக்கிறாரா மார்க்கப்பட்டோடு இருக்கிறாரா என்பதை மக்கள் தீர்மானிப்பது வேறு இறைவன் தீர்மானிப்பது வேறு மக்கள் தீர்மானிப்பது வேறு இறைவன் தீர்மானிப்பது வேறு அதனால் அன்புள்ள சகோதரர்களே நல்ல முடிவு கெட்ட முடிவு என்பதெல்லாம் மரணத்தை எதிர்பார்த்து வாழுகின்ற ஒரு மின்னிடத்தில் தான் ஏற்படும் மரணத்தை நாங்கள் நம்பி இருக்கிறோம் விளங்கி இருக்கிறோம் புரிந்திருக்கிறோம் பதிந்திருக்கிறோம் ஆனால் இறைவன் மரணத்தை சவாலாக சொல்கிறான் என்று சொன்னால் அதற்கான முதல் அடிப்படை காரணமே என்ன தெரியுமா மரணத்தை பயந்தவர்கள் போன்று மனிதர்களுடைய வாழ்க்கை அமைவது இல்லை மரணத்தை எதிர்பார்த்தவர்களை போன்று வாழ்க்கை அமைவத அனுபவிக்க வேண்டும் தேட வேண்டும் உழைக்க வேண்டும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் ஆனால் எந்த நிமிடம் எனக்கு மரணம் வரலாம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் அந்த முறையாக பாவங்களின் பக்கம் போக செய்யாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே அது மாத்திரமல்ல ஒரு சகோதரர் இது நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சம்பவ உண்மை சம்பவங்கள் அரபுலகத்தில் நடந்த சம்பவங்கள் இது இன்னொரு சகோதரர் என்ன செய்கிறார் கணனி மூலம் ஒரு மோசமான இணையதளத்தில் தன் பெயரை பதிவு செய்து பணம் கட்டுகிறார் பணம் கட்டி சில முக்கியமான காட்சிகள் இலவசமாக அவருக்கு அனுப்பப்படுகின்றன இலவான இலவசமாக அதாவது இந்த மோசமான பாலியல் காட்சிகள் என்று அவர்கள் முக்கியமாக கருதக்கூடிய காட்சிகள் அனுப்பப்படுகின்றன அனுப்பப்பட்ட அந்த காட்சிகளை எல்லாம் இவர் நண்பர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள் நண்பர்கள் கேட்கிறார்கள் எங்களுக்கு அதனால அங்கத்துவம் பெற வெப்சைட் இணையதளத்தை உங்களுக்கு பண்ணுவேன் உங்களுக்கு பண்ண வேண்டும் அவர்களுடைய எடுத்து அதாவது மெயில் லிஸ்ட்ல சேர்த்து ஒட்டோமேட்டிக்காக இவருக்கு வந்தவுடன் அவர்களுக்கு சென்ட் பண்ணுகின்ற வண்ணம் என்ன செய்கிறார் இவரது இமெயில் செட்டப்பை அமைத்து விடுகிறார் ஒரு இருபது முப்பது பேருக்கு இது இமெயில் போய்கொண்டே இருக்கிறார் இவர்கள் கேட்டு தரவில்லை திடீரென இந்த சகோதரருக்கு மரணம் சம்பவிக்கிறது மவுத்து சம்பவிக்கிறது இணையதளம் இளம் வயசுல மரணித்து விட்டார் என்ற கவலையுடன் அவரெல்லாம் அடக்கிட்டு வாராங்க ஒரு வாரத்துக்கு பின்னால் இரண்டு வாரத்துக்கு பின்னால் இவர் வந்து இணையதளத்தை என்ன செய்யறாரு சகோதரர் நண்பர் இமெயிலை திறக்கிறார் இந்த மரணித்த நபர்களிடத்திலிருந்து ஒரு இமெயில் வந்திருக்கிறார் மரணித்த நபரிடத்திலிருந்து ஒரு இமெயில் வந்து அதில் மோசமான ஒரு கிளிப் இருக்கிறது ஒரு ஆச்சரியப்படுகிற எப்படி மரணத்து நண்பர்களிடத்தில் இப்படி ஒரு கிளிப் வரலாம் அப்படி என்று சொல்லி தேடி பார்க்கிறார் எந்த வகையிலும் அவருக்கு விளங்கல பின்னர் நல்ல முறையில் தேடி பார்த்தா மற்ற நண்பர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது மற்ற நண்பர்களுக்கெல்லாம் வந்திருக்கு பின்னர் தான் அவர் அறிந்து கொள்கிறார் இவர் அனுப்பவில்லை எல்லாவற்றை ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்திருக்கிறார் செட் பண்ணி இருக்கிறார் நபர் கபரில இருக்கிறார்

நினைத்து பார்த்தோமா சகோதரன் நன்மை போய் சேருவதை போன்று பாவங்கள் போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றன மரணத்திற்கு பின்னாலும் அவரது தீமைகள் அவருக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன இப்படி ஒரு நிலைமை யாருக்கு வரும் மரணத்தை அஞ்சாதவர்களுக்கு வரும் சகோதரர்கள் பயப்பட வேண்டும் நம்ம வெளித்தோற்றத்திலே உள்ள வாழ்க்கை அல்ல இறைவன் எங்களுக்கு இறுதியாக போகின்ற அந்த முடிவு வெளித்தோற்றத்திலே உள்ள வாழ்க்கை அல்ல இறுதியாக இறைவன் போகின்ற முடிவு அந்த இறுதி முடிவுதான் ரசூல் சல்லா உலக சொன்னார்கள் இன்னமல் அம்மாபில் எல்லா அமல்களும் முடிவுகளை வைத்தே தீர்மானிக்கப்படுகின்றன முடிவுகளை வைத்தே தீர்மானிக்கப்படுகின்றன ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆக அன்புள்ள சகோதரர்களே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மரணம் என்பது எங்களுக்கு ஒரு சவாலாக இறைவன் சொல்லுகிறான் என்றால் அதற்கு காரணம் மனித மனங்கள் மரணத்தை ஒரு நிச்சயமான நிகழ்வாக ஏற்றிருந்தாலும் கூட மரணத்தை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை முறை என்பது எதிர்பார்த்த முறையில் இல்லை அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் நிரந்தரமாக தங்க போவது போன்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே அது சவாலாக சொல்கின்ற பாருங்கள் நீங்கள் எல்லோரும் அமர்ந்து அவரை பார்த்து கொண்டிருப்பீர்கள் நாம் உங்களை விட அவருக்கு நெருக்கமாக இருப்போம் எம்மை நீங்கள் காண மாட்டீர்கள் உண்மையில் நீங்கள் அவருக்கு நெருங்கிய உறவினராக இருந்தால் பொறுப்புதாரியாக இருந்தால்

உயிர் மாத்திர வேலை நடந்தது மாத்திர நடக்குது மாத்திர வேலை தான் நடக்குது இந்த உயிர் சோலையே மாத்திர அளவுக்கு ஒரு நிலைமை வந்தா யாராவது கொடுக்க மாட்டா அப்படி வாய்ப்பே வைக்கவும் இல்லை உயிரை நீங்க வச்சுக்காம போற என்ன செய்யல அல்லாஹு சகோதரர்களே உங்களால் முடியாத ஒரு சவால் என்று பதிவு செய்கிறான் அப்படி என்றால் நாங்கள் மரண வேலையை நிறைய கற்பனை பண்ண வேண்டும் சகோதரர்களே எந்த நிமிடத்தில் எங்களுக்கு மரணம் வரலாம் பெரிய உபதேசங்கள் தேவையில்லை பெரிய மார்க்க உரைகள் உங்களுக்கு தேவையில்லை அந்த மாதிரி மரண ஞாபகம் இருந்தால் அனைத்து இன்பங்களையும் துடைத்து எறியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள் எல்லா இன்பங்களையும் துடைத்து எரியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள் ஒரு பாவம் உங்களை மிகைக்கிறதா ஒரு தவறு உங்களை மிகைக்கிறதா ஒரு கடமையை நிறைவேற்றாத ஒரு வலகினத்திலே நீங்கள் இருக்கிறீர்களா அடிக்கடி மரணத்துடைய முறையை ஞாபகப்படுத்துங்கள் மரண நிகழ்வை ஞாபகப்படுத்துங்கள் உங்களுக்கு நீங்களே உபதேசகர்களாக இருப்பீர்கள் உபதேசத்திற்கு மரணம் ஒன்றே போதுமானது உபதேசத்திற்கு மரணம் ஒன்றே போதுமானது அப்படிப்பட்ட மரண ஞாபகத்தோடு வாழக்கூடிய சகோதரர்களாக உங்களையும் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்